வணக்கம் சார். உங்க கதை படிச்ச உடனே தாயம்மா அப்படிங்கிற தலைப்பு கேட்டோடனே முதல்ல எனக்கு அந்த சினிமாவோட டயலாக் தான் ஞாபகம் இருந்துச்சு. சூர்யா சொல்ற மாதிரி நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம், குறி வச்சு தாக்குற ஏவுகணடா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இப்போ ஒவ்வொரு இடத்துல கதை நீங்க கொண்டு போயிருக்கீங்க, தளம் ஒவ்வொன்றும் வேற வேறையா இருக்கு. நிறைய காட்சிப்படுத்தல் ரொம்ப அழகா இருந்துச்சு. ஒரு இடத்துல ஒரு கதை நடக்குது அப்படின்னா நம்ம மெமரிஸ்ல அப்படியே அழகா வந்துட்டே இருக்கு. ரொம்ப அழகா காட்சிப்படுத்தி இருக்கீங்க அப்படின்னா. அதே மாதிரி இந்த சிறுகதை தொகுப்பு இப்படிதான் அப்படிங்கறத தலைப்பு வச்சு முடிவு பண்ண முடியாது. அது ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு விஷயம் நீங்க சொல்றீங்க, ஒரு கதையில சொல்றீங்க அப்படின்னா அடுத்து இவர் இது மாதிரி தான் எழுதுவாரு அப்படிங்கிறது இல்ல. ஒரு வட்டத்துக்குள்ள உங்களை நிறுத்த முடியாத மாதிரி ஒவ்வொரு கதைகளுமே இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பெரிய விஷயமா இருந்துச்சு. வாசிச்சிடவா சார்? கிராமப்புறம், நகரம் என பல தளங்களில் தாயம்மா சிறுகதைகள் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. 12 சிறுகதைகளை கொண்ட இத்தொகுப்பு ஒவ்வொரு சிறுகதையும் ஒவ்வொரு விதமான தளங்களில் நிகழ்வதே இன்னும் சிறப்பானது. பண்ணையார் வாழ்ந்த கிராமத்தில் தொடங்கி கலிபோர்னியா வரை சிறுகதையின் வழி அழைத்து போகிறார் ஆசிரியர். தொகுப்பின் முதல் சிறுகதை கலாச்சாரம். ஆயுதங்கள் ஏந்தி மனிதர்கள் சமூகத்தை வேட்டையாடும் போது அப்பாவி மற்றும் பொதுஜன மக்கள் எவ்வாறு பாதிக்கப்படுகிறார்கள் என்ற உண்மையை கவனிக்கச் செய்கிறது. நாளிதழ்களில் இதுபோன்ற செய்திகள் பலவற்றை கடந்து போயிருக்கிறோம். செய்தியாகவும் உயிரின் மீதும் மனிதத்தின் மீதும் ஒரு மதிப்பற்ற நிலையை இங்கே காண முடிகிறது, இங்கே கேள்விக்குள்ளாக்கப்படுகிறது. எதை எதையோ நினைத்து பெரிய சாதனை என வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நவீனமான உலகத்தில் நானற்று போகாது நானாக வாழ்வதும் சுயம் இழக்காமல் இருப்பதுமே பெரிய வரம். சார்ந்து வாழ்தல் மனித இயல்பு. Because man is a social animal. அப்படி இருக்கையில் நாம் நம்மை இழந்து விடாமல் நமக்கு பிடித்த இடத்தில் நம் சுதந்திரப்படி வாழும் ஒரு கிராமத்து பெண்மணியின் கதை சுயம். இதில் பெண்மணியின் கல்விக்கு வித்திட்ட ஒரு ஆணின் உந்துதலே தனியாக வாழும் அவருக்கு பெருந்துணையாக அமைவது பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. காப்பான். காப்பான் சிறுகதை மிகவும் நெகிழ்ச்சியை உருவாக்கிய சிறுகதை. பறவைகள், விலங்குகள் மீது மனிதன் இரக்கமற்று காட்டும் வெறிச் செயல்களை காட்டுகிறது. தனக்கு நடக்கும் கொடுமைகளை யானையின் வாயிலிருந்தே சொல்ல கேட்பதே மிகவும் நெகிழ்ச்சியாக இருந்தது. நான் ஒரு விஷயம், நிறைய விஷயம் பார்க்குறோம், படிக்கிறோம்னா எல்லாம் மறந்து போயிடும். ஏதோ ஒண்ணு மட்டும்தான் அங்கங்க எங்கெல்லாமும் மனசுக்குள்ள நிற்கும். நான் +2 படிக்கும்போது யாரோ ஒருத்தங்க வந்து கிளாஸ் எடுத்தாங்க. அப்போ யானை பத்தி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொன்னாங்க. யானை கூட்டமா வாழும் அப்படின்னு, பிறந்ததுல இருந்து அப்படி கூட்டமா வாழும் அப்படின்னு. ஆனா அது ஒரு பருவம் வந்த உடனேயே அந்த அம்மாவே அந்த ஆண் யானைய தனியா போக வச்சிரும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஏன் அப்படின்னா, ஏன்னா அது மொத்தமா குடும்பமா வாழுறாங்க, கூட்டமா. எங்க இனப்பெருக்கம் செய்து தன்னுடைய சகோதரர்களுக்குள்ளேயே இனப்பெருக்கம் நடந்துருமோ அப்படிங்கறதுக்காக அந்த ஆண் யானையை விரட்டி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அது தனியா போய் காட்டுக்குள்ள இருக்க வேற யானை கூட சேர்ந்து அதுக்கான குடும்பத்தை அமைச்சுக்கும் அப்படின்னு. அப்போ இவ்வளோ அறிவா இருக்கிற யானைக்கே இந்த மாதிரிலாம் பண்றாங்க இல்லையா?
அதுக்கு ஏன்னா மனிதனை பாதுகாக்கிறதுக்கு இல்ல, அதாவது ஆசீர்வாதம் பண்றது யானை அப்படின்னு நம்ம நிறைய கேள்விப்படுறோம். அதுகிட்ட நமக்கு ஆபத்தும் இருக்கு. அவ்வளோ பயமுறுத்தப்படக்கூடிய அறிவா இருக்கக்கூடிய அந்த விலங்குக்கே அந்த மாதிரி நிலைமை அப்படிங்கும் போது நம்ம சாதாரண மனிதர்கள் தான், நமக்கு நடந்தா யாருமே கேள்வி கேட்க வரமாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கிட்டேயே அந்த யானை கேள்வி கேட்குறது அப்படிங்கிறது ரொம்ப அழகா எழுதியிருக்கீங்க. எழுதுற விதம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி காப்பான் என்ற தலைப்பு சிறப்பாக பொருந்தியுள்ளது. சிறுகதையை படிக்கிற யாரும் பிற உயிர்களை பாதுகாக்கும் காப்பானாக மாற வேண்டும் என்ற வழியை எடுத்துரைக்கிறது. நல்லது மோசமானது என்பதை தாண்டி ஆசிரியர் என்பவரே சிறந்த இன்ஃப்ளூயன்சர் ஆவார். ஏன்னா நல்ல ஆசிரியர் கிட்ட இருந்து எப்படி நல்ல ஆசிரியர் ஆகணும்னு கத்துக்கலாம், கெட்ட ஆசிரியர் கிட்ட இருந்து எப்படி கெட்ட ஆசிரியர் ஆகக்கூடாது அப்படிங்கிறதையும் கத்துக்கலாம் அப்படிங்கிறது. சார், ஆசிரியர் அப்படிங்கிறது நல்ல ஒரு இன்ஃப்ளூயன்சர் தான். நல்ல வழிகாட்டியாக சிறப்பான ஒரு ஆசிரியர் ஒருவருக்கு கிடைக்கும் எனில் சாதிக்க இயலாததென எதுவும் இல்லை. ஆனால் அப்படி இருக்கும் நல்லாசிரியரின் முடிவு அதிர்ச்சியானது, சிறிது அரசியலால் ஆனது. சாதி இல்லை என பாடம் சொல்லிக் கொடுக்கும் ஆசிரியரை சாதி பெயர் சொல்லி திட்டியும் அடித்தும் மரணத்தை நோக்கி தள்ளிய முடிவு சமூகத்தின் மீது பெரும் கோபத்தை ஏற்படுத்தியது. தாயம்மா என்ற தலைப்பை கொண்ட சிறுகதை நாம் அனைவரும் திரைப்படங்களிலும் வேறு கதைகளிலும் ஏன் உண்மை சம்பவமாக கூட கேட்டிருக்க வாய்ப்புண்டு. ஆனால் அதன் முடிவு முற்றிலும் வேறுபட்டது. சமூகத்தில் பெரிய மனிதர்கள், ஆளுமைகள் என கருதப்படும் மனிதர்களின் இன்னொரு முகத்தை, கொடிய குணத்தை இச்சிறுகதை காட்சிப்படுத்துகிறது. பண்ணையாரின் இரண்டாவது மனைவியான தாயம்மாள் வீட்டிற்குள் அடிமைப்பட்டு கிடக்கிறாள். அவளின் வழியே பண்ணையாருக்கு கிடைக்கும் தண்டனை பொருத்தமானது. சட்டத்தின் மூலம் தீர்வு காணாமல் தானே ஒரு முடிவை கொடுத்து பெண் சக்தியாக திகழ்கிறாள். ஏன்னா இப்போ தாயம்மா வந்துட்டு நமக்கு கண்ணை கூட ரிலேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லலாம். அவங்களும் ரொம்ப சாஃப்டா இருந்து கடைசியில தன் கணவனுக்காக மதுரையை எரிச்சிட்டாங்க அப்படின்னு. அவங்க கணவனுக்காக மதுரையை எரிச்சிட்டாங்க, இவங்க கணவனே கொன்னுட்டாங்க, போட்டு தள்ளிட்டாங்க அப்படிங்கிறது, கணவனே எரிச்சிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பெண் சக்தி அவங்க இருக்காங்க.
கணவனை வந்து இது பண்ணா நீங்க கிளாப் தட்டுவீங்களா?
ஐயோ, நீங்க அதெல்லாம் உங்க மைண்ட்ல வரக்கூடாது, பாவம் அவரு.
நான் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி
அவர் ரொம்ப நல்லவர். மனசுக்குள்ள அதையெல்லாம் வச்சுக்காதீங்க.
அடுத்து சார், குழந்தையும் தெய்வமும், வெள்ளைச்சாமி, அன்பே சிவம் ஆகிய கதைகள் மூன்றும் பின்னணியில் வேறுபட்டாலும் கதை ஒன்றுபடுகிற இடம் அன்பாகவும் மனிதமாகவும் உள்ளது. வெள்ளைச்சாமி எனும் கதாபாத்திரம் என்னை மிகவும் கவர்ந்த கதாபாத்திரம். யாரு என்னவென்று அறிமுகம் இல்லாதவர்களை நேசிக்கவும் உதவவும் செய்கிற வெள்ளைச்சாமி போன்ற மனிதர்களையும் அவர்களின் இருப்பையுமே நாம் கண்டுகொள்ளாத நிலையில் வேறு எந்த மனிதனை நாம் நேசித்து விடுவோம், அன்பு செய்து விடுவோம் என்ற கோபத்தை, வருத்தத்தை ஏற்படுத்தியது. அன்பே பிணியாகிறது, அன்பே மருந்துமாகிறது. சிறுகதை பல தளங்களில் இயங்குவது தொகுப்பிற்கான வெற்றி. கதைகள் பல சமூக பிரச்சனைகளை, பெண்களுக்கு எதிரான கொடுமைகளை, சாதிய வன்முறைகளை, அரசியல் சூழ்ச்சிகளை, பாதுகாக்க வேண்டிய தனிமனித பொறுப்புகளை கதையின் மூலம் பேசியிருக்கிறார் எழுத்தாளர். விழிப்புணர்வை, சமூகத்தின் மீதான விழிப்புணர்வை, அக்கறையை உரக்க கூறுகிற பெரும் குரலாக தாயம்மாளின் குரல் அமைய வாழ்த்துக்கள். நன்றி சார்.